இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு, என் பெருகாவியம் போற்றி புகழும் நாடு, என் பெருகாவியம் போற்றி புகழும் நாடு, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு, இசை பெருங்காவியம் போற்று புகழாடு, இசை பெருங்காவியம் போற்று புகழாடு, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
வான்புகழ் போல் மொழியே அம்மா
வாழ்வில் பூவில் ஆ ஆ
வான்புகழ் போல் மொழியும் வள்ளுவர் தமிழாகும், வான்புகழ் போல் மொழியும் வள்ளுவர் தமிழாகும், வையகத்தில் என்னை வாழ வைப்பாய் நீயே, வையகத்தில் என்னை வாழ வைப்பாய் நீயே, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும் நேயமுடல் எனக்கு நித்த முதல் தருள்வார்.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும் இசைப்பாடி வாழ வைப்பார்.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும் நேய உடல் எனக்கு நித்த முதல் தருள்வாய். தேவகனி மொழியே அம்மா
தேவாதுராமொழியை ஆ ஆ
தேவகனி மொழியும் செந்தமிழ் சுமையாகி, தேவகனி மொழியும் செந்தமிழ் சுமையாகி, திருவருள் தரும் முருகனை குடி கொண்டு திருவருள் தரும் நாடு முருகனை குடி கொண்டு இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு. இம்பெருகாவியம் போட்டு புகழும் நாடு இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு. துஷ்டநகரக திஷ்ட பரிபாலனம் செய்யும் பொருட்டு அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பூலோகத்திலே அதர்மங்களை அழித்து தர்மங்களை நிலைவரச் செய்ய வேண்டும் என்பதற்காக முன்பொரு காலத்திலே அந்த பத்மாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனோ அந்த ஈசனை தேடி சென்று, ஈசனே எனக்கு ஒரு அயலான வர வேண்டும் என்று கேட்டான். அப்போது அப்பொழுது என்ன வர வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, நான் யாருடைய சிரசை தொட்டாலும் அவர்கள் எரிந்து நீந்து சாம்பலாகி விட வேண்டும் என்கின்ற வரத்தை கேட்டான். அப்போது அப்பொழுது அந்த ஈஸ்வரனாரோ கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார். அப்போது வரத்தை பெற்ற பத்மாசூரனோ இந்த வரத்தை சோதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த வரம் கொடுத்த ஈஸ்வரனை சிரசை தொடுவதற்காக விரட்டி சென்றான். அப்போது அப்பொழுது எனது தங்கையோ பார்வதியானவளோ எனது கணவரை காப்பாற்றுங்கள் என்று பதறிய குரல் எனது செவிலே கேட்டது. நானோ கங்கை நதியிலே நீராடி ஆடை இளவர் பள்ளி கொண்டு அஸ்ததானம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய கணவரை காப்பாற்றுங்கள் என்று பதறிய குரலை கேட்டு அந்த விரட்டி சென்ற பத்மாசுரன் முன்பதாக வியப்படையும் அளவிற்காக பதினாறு வயது மங்கையை போல் வடிவெடுத்து அன்னவரை விரட்டி சென்ற பத்மாசுரன் முன்பதாக சென்று நின்ற போது அன்னவனோ விரட்டி சென்ற பத்மாசுரனோ என்னை பார்த்ததும் என்னை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு எனது அருகிலே வந்தான். அப்போது நான் தெரிவித்தேன், பத்மாசுரனை வெகு தூரங்கள் அழைத்து வியர்த்த முகமாக இருக்கின்றாய், ஆகவே நாம் இருவரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கக்கூடிய தெப்பங்களிலே நீராடி விட்டு வந்தால் இருவரும் இன்பமாக இருக்கலாம் என்று தெரிவித்தேன். அப்போது அன்னவன் என்னுடைய வார்த்தையை கேட்டு அங்கு இருக்கக்கூடிய தெப்பங்களுக்கெல்லாம் நீராடுவதற்காக ஓடி சென்றான். அப்போது அப்படி ஓடி சென்றிருக்கின்ற பொழுது அந்த தெப்பங்களிலே தண்ணீர் இல்லாதவாறு சரவாங்க அடித்து விட்டேன். என்ன காரணத்திற்காக அழைத்து நிறுந்து வருகின்ற வழிமார்க்கத்திலே சிறிதளவு மாட்டுக்குழாவது இடத்திலே தண்ணீரை தென்பட வைத்தேன். அப்போது அப்பொழுது அந்த தண்ணீரை வைத்து நான் எப்படி நீராடுவது என்று கேட்டான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், அந்த அந்த தண்ணீரை தொட்டு உன்னது தலையிலே தேய்த்து வா, உன்னுடைய தீட்டு தீர்ந்து விடும் என்று தெரிவித்தேன். அப்பொழுது அந்த தண்ணீரை தொட்டு அன்னவருடைய தலையை அன்னவர் சிரசியை அன்னவரை தொட்ட காரணத்தினால் அன்றிலிருந்து அன்று அன்னவர் அழிந்து விட்டான். அப்பொழுது ஈஸ்வரனை காப்பாற்றி அந்த பத்மாசுரனை அழித்து விட்டேன். அது மட்டுமல்ல, அடுத்த யுகத்திலே காளையன் என்று சொல்லக்கூடிய ஒரு பலசாலியான அரக்கன் என்ன செய்தார் என்றால், அதர்மங்களை அழித்து தர்மங்களை நிலை நிலைவர செய்ய வேண்டும் என்பதற்காக அதற்கு மாறுதலாக அங்கு இருக்கக்கூடிய தேவர்களையும் மூவர்களையும் பலவித அராஜகமும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு வந்தார். அப்போது அப்பொழுது நான் அந்த தர்மத்தை அளிக்க இருக்கின்ற மனிதர்களை இப்பொழுது நாம் காக்க கூடாது என்பதற்காக அந்த இருளுகை மூலமாக விஸ்வ ரூபமளித்து அண்டவரை ஒரே அடியாக அழித்து அண்டவரை அப்பொழுது அழித்து விட்டேன். அப்போது அப்படி இருக்கின்ற பொழுது இரணியனை கொன்று பிரகலநாதனை காத்து துஷ்டனை கொண்டு துஷ்ட பரிமாணம் செய்து கிரகதாம் திரகதாம் துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து இப்பொழுது நான்காவது யுகமான கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அன்று ஒரு நாள் அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த பகமையினால் பாண்டவர்கள் வனவாசம் சென்று விட்டார்கள். அப்படி செல்கின்ற பொழுது அன்று என்னிடத்தில் என்ன வாக்கு கேட்டார்கள் என்றால், கண்ணா கார்மேக வர்ணா பாண்டு ரங்கா பரமாத்மா பக்தர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய பரந்தாமா, எங்களுக்கு ஆபத்துகள் ஏதேனும் ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் தாங்களுக்கு முன்னே என்று காட்சி கொடுக்க வேண்டும் என்று வைத்தார்கள். அப்பொழுது கண்ணா என்றால் முன்னே என்று வந்து காக்க வேண்டும் என்று அன்று வாக்கு கொடுத்திருந்தேன். இருந்தாலும் நானோ கங்கை நதியிலே நீராடி ஆடையில மேல் வள்ளி கொண்டு அஸ்ததானம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கண்ணா கார்மேக வண்ணா பாண்டுரங்கா பரமாத்மா பக்தர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய பரந்தாமா என்று என்னை அழைத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று பார்க்க வேண்டும். நான் இருக்கக்கூடிய இந்த தொகராபுரி நாட்டை விட்டு அன்னவர் வாழ்ந்து வரக்கூடிய அந்த ரோமரிசிவனம் அந்த பரணகசாலை செல்ல வேண்டும். எப்படி என்றால், எட்டு நல்ல வனமுடிந்து இருக்கிறார்கள் ரிசிவனத்தில், என்ன கூரை தானடந்ததோ எல்மை தூணர்க்கு ஏது கூரை தானடந்ததோ.
எட்டு நாள் திருமணித்து ஏது நடந்தோ என் மைத்துனரே ஏது நடந்தோ,
எட்டு நல்ல வனமுடிந்து இருக்கிறார்கள் ரிசிவனத்தில், என்ன கூரை தானடந்ததோ எல்மை தூணர்க்கு ஏது கூரை தானடந்ததோ.
என்ன நடந்தோ என் மைத்துனரே ஏது நடந்தோ,
அங்கே சிங்கமும் ரங்குவானோ சிறுகுடிகள் தூங்குவானோ என்ன கூரை தானடந்ததோ எல்மை தூணர்க்கு ஏது கூரை தானடந்ததோ.
என்ன கூரை தான் நடந்ததோ என் மைத்துனரே ஏது கூரை தான் நடந்ததோ.
அங்கே கரடி ஊரங்குவானோ காட்டடைகள் தூங்குவானோ என்ன கூரை தானடந்ததோ எல்மை தூணர்க்கு ஏது கூரை தானடந்ததோ.
நடந்ததோ, என்ன கூரை தான் நடந்ததோ, ஏ மைத்துனரே எது கூரை தான் நடந்ததோ.
இப்பொழுது என்னை அழைத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று பார்த்து வர வேண்டும். ஏதோ அன்னவர்கள் வருவதைப் போல் தெரிகிறது. யார் என்பதை பார்க்க வேண்டும்.